Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 13வது அதிகாரத்துல 11வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கடைசியாக சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோட கூட இருப்பார். ஆமென். கவனிங்க, கர்த்தர் உங்களோட கூட இருப்பார் என்கிற தலைப்பிலே நாம் தியானித்து வருகிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசி வருகிறார். இந்த நாட்களிலே கூட ஆண்டவர் உங்களோட பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன கேட்டீங்கன்னா, ஆறுதல் அடையுங்கள். அல்லேலூயா. நீங்கள் ஆறுதல் அடையுங்கள். Be comforted. Hallelujah. Be encouraged. Hallelujah. நீங்க ஒருவரை ஒருவர் ஆறுதல் அடையும் பொழுது தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. ஒரு கணவன் மனைவியா நீங்க இருக்கிறீங்களா? நீங்க ஒருவரை ஒருவர் ஆறுதல் படுத்துங்க. அல்லேலூயா. குடும்பமா பிள்ளைகள் தாய் தகப்பனா இருக்கிறீங்களா? நீங்கள் ஒருவரை ஒருவர் ஆறுதல் படுத்துங்க. நீங்க ஒருவரை ஒருவர் தேற்றும் பொழுது, ஆறுதல் படுத்தும் போது என்கரேஜ் பண்ணுங்க. அல்லேலூயா. என்கரேஜ் பண்ணுங்க. கம்ஃபர்ட் பண்ணும்போது தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே அவர் வாசமாய் இருப்பார். அல்லேலூயா. நாம் ஒருவரை ஒருவர் நாம் தேற்றாத போது, மற்றவர்களுடைய குறைவுகளை நாம் நிறைவு செய்யாத போது ஆண்டவர் நம்மோடு கூட ஒரு நாளும் இருக்க மாட்டார். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, அவர் ஆறுதலின் தேவன். அல்லேலூயா. சகலவித ஆறுதலை கொடுக்கிற தேவன். அல்லேலூயா. அவருடைய சுபாவமே மற்றவர்களை, மனிதர்களை ஆறுதல் படுத்துவதுதான். அல்லேலூயா. அப்போ இந்த பூமியில தன்னை போல இருக்கிற அந்த ஆறுதல் படுத்துகிற மனிதர்களோடு கூட தான் ஆண்டவர் வாசமாய் இருப்பார். அல்லேலூயா. அப்போ இந்த நாட்கள் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம் என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் ஒருவரை ஒருவர் ஆறுதல் படுத்த வேண்டும். அல்லேலூயா. நீங்கள் ஒருவரை ஒருவர் சமாதானப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, ஆதி திருச்சபையை நாம் கவனித்து பார்ப்போம். அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்துல 44, 45 வாசிக்கிறேன். விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒருவனுக்கும் தேவையானதற்கு தக்கதாக அவைகளில் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள். கவனிங்க, அதாவது தங்களிடத்துல இருந்த காணியாட்சிகள், சொத்துக்களை அப்போஸ்தலர்கள் அந்த திருச்சபையில என்ன பண்ணாங்களா, விற்று அதை எடுத்து வந்து இல்லாதவர்களுடைய குறைவுகளை அவர்கள் நிறைவாக்கினார்கள். பாருங்க, அந்த திருச்சபையில அங்க பணக்காரர்கள் இருந்தாங்க, ஏழைகள் இருந்தாங்க, இப்படி எல்லாருமே அந்த திருச்சபையில இருந்தாங்க. அப்போ உள்ளவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, தங்களுக்கு உள்ளவைகளை விற்று அந்த கிரயத்தை கொண்டு வந்து இல்லாதவர்களுக்கு கொடுத்தார்கள். அல்லேலூயா. அவர்களுடைய குறைவை அவர்கள் நிறைவாக்கும் பொழுது அவர்களும் தேவனை மகிழ்ச்சியாய் ஸ்தோத்திரம் பண்ணாங்க. அல்லேலூயா. இப்படிதான் அன்னைக்கு ஆதி திருச்சபையில ஒருவரை ஒருவர் ஆறுதல் படுத்தி கொண்டார்கள். அல்லேலூயா. இப்ப பாருங்க, ஒருவருக்கு சாப்பாடு இருக்கும் போது ஒருவருக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கு அந்த அந்த குறைவுல அவங்க சோர்ந்து போவாங்கல்ல. அப்போ உள்ளவர்கள் அதை கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது அவர்களால் அவர்கள் ஆறுதல் அடைகிறார்கள். அல்லேலூயா. இப்படிதான் அந்த திருச்சபையில மற்றவர்களை அவர்கள் ஆறுதல் படுத்தும் பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த திருச்சபையோடு கூடவே இருந்தார். அல்லேலூயா. அவர்களோடு கூட இருந்து கர்த்தர் பலத்த செய்கைகளை ஆண்டவர் அவர்கள் மூலமாய் செய்து வந்தார். அதேதான் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு அவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒருவரை ஒருவர் ஆறுதல் படுத்துங்க. நீங்க ஆறுதல் அடையும் போது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோட கூட இருப்பார் அப்படி சொல்லி அவர் ஒரு உபதேசம் பண்றார். இல்லை, ஒரு புத்திமதி சொல்றார். அதே உபதேசம் தான் இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிறார். இங்க பாருங்க, உங்க மனைவிகள் குறைவா இருக்கும் பொழுது, அவங்க ஏதாவது ஒரு தேவையா இருக்கும் பொழுது நீங்க அவங்களை ஆறுதல் படுத்தணும். ஒரு கணவர் ஏதோ ஒரு குறைவில் இருக்கும் பொழுது, ஒரு வியாதிப்பட்டிருக்கும் பொழுதோ, ஒரு பலவீனத்தில் இருக்கும் பொழுதோ அவங்கள நீங்க ஆறுதல் படுத்த வேண்டும். அல்லேலூயா. நாம் இப்படி ஒருவரை ஒருவர் ஆறுதல் படுத்தும் பொழுது ஆண்டவர் நமக்கு நடுவில் அவர் வாசமாய் இருப்பார். அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலர் 4 வாசி பார்த்தீங்கன்னா பர்னபா என்கிற ஒரு மனுஷன் இருந்தார். அவரை குறித்து பேரே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஆறுதலின் மகனா. அல்லேலூயா. அவர் ஆறுதலின் மகன். அவர் என்ன பண்ணார்? தன்னுடைய சொத்து எல்லாவற்றையும் அவர் விற்று கொண்டு வந்து அவர் ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக அப்போஸ்தலருடைய பாதத்துல வைத்த ஒரு மனுஷன். அவருக்கு பெயரே ஆறுதலின் மகன். அல்லேலூயா. நீங்களும் இன்னைக்கு ஆறுதலின் மகனா இருப்பீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. மற்றவங்க சந்தோஷப்பட வைக்கும் போதுதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா. மற்றவங்க வேதனைப்படும் பொழுதோ, மற்றவர்கள் துக்கத்துல இருக்கும் பொழுதோ, மற்றவங்க குறைவில் இருக்கும் பொழுதோ நாம் மாத்திரம் சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நம்ம கூட இருக்க மாட்டார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கணும் அப்படின்னா நாம் மற்றவர்களை ஆறுதல் படுத்த வேண்டும். அல்லேலூயா. நம்மால் மற்றவர்கள் ஆறுதல் அடைய வேண்டும். நாம் ஒருவரை ஒருவர் ஆறுதல் படுத்தும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா. ஆகையினால ஒருவரை ஒருவர் நீங்கள் ஆறுதல் படுத்துங்கள், நீங்கள் ஆறுதல் அடையுங்கள். அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களுடைய கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.